ஏய், நான் சொல்றதை கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்க போறியா இல்லையா? இப்ப பைய தூக்கிக்கிட்டு எங்க நிக்கிற? உனக்கு என்னதான் பிரச்சனை?
இனிமே இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போறேன்.
அம்மா வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவ சொல்லுடி? அங்க அவங்க கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவ? என் புருஷனுக்கும் எனக்கும் சண்டைன்னு சொல்லுவியா? இல்ல என் புருஷனோட முன்னாள் காதலி மாசமா இருக்கா, அதனால என் புருஷன் என்னை விட்டு விட்டு துரத்துட்டாருன்னு சொல்லுவியா?
என்னம்மா சொல்றேன்? உங்களுக்கு என்ன? உங்க வேலை எதுவோ அதை பாருங்க. எதுக்கு வந்து வழியை மறைக்கிறீங்க? வழி விடுங்க. நீங்க என்னதான் என்னைய வந்து சமாதானப்படுத்தினாலும் இனி நான் இந்த வீட்டில் இருக்க போறது கிடையாது. எனக்கு அந்த உரிமையெல்லாம் எப்பவோ போயிடுச்சு. தயவு செஞ்சு விடுங்க, நான் போறேன்.
போறேன் போறேன்னா எனக்கு என்ன பதில்? என் வாழ்க்கை என்ன ஆகுறது? நீ பாட்டுக்கு ஜாலியா போயிடுவ, அடுத்து நான் என்னடி பண்றது? எனக்கு ஒரு பதில சொல்லிட்டு போ. அவ்வளவு ஈஸியெல்லாம் உன்னைய போக விட மாட்டேன்.
உங்களுக்கு என்ன பதில் சொல்லணும் சொல்லுங்க. நான் போயிட்ட பிறகு ஸ்ரேயாவை கொண்டு வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்ரேயாவுக்கும் உங்களுக்கும் குழந்தை பிறக்கும். அப்புறம் நீங்க நல்ல சந்தோஷமா குடும்பமா இருங்க.
உனக்கு அதுதான் விருப்பம்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுடி. நான் ஸ்ரேயாவை இப்பவே இங்க வர சொல்லிடுறேன். எனக்கு என் பொண்டாட்டி விருப்பம் மட்டும்தான் முக்கியம். அவ என்ன சொல்றாளோ அதை மட்டும் தான் நான் கேட்பேன்.
நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க. இனி நான் உங்க பொண்டாட்டியே கிடையாது. இனி இனி உங்க வாயால பொண்டாட்டிலாம் சொல்லாதீங்க. நான் போகணும், வழியை விடுங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்க வழியை விட போறீங்களா இல்லையா? என்ன இப்போ உங்களுக்கு வேணும்? விடுங்க, நான் தான் போறேன்னு சொல்றேன்ல.
சரி சரி, ரொம்ப கோவப்படாத. என்ன நானே கொண்டு போய் உன்னை விட்டுட்டு வரவா? நீ மட்டும் தனியா போனா அங்க இருக்கிறவங்களா என்னைய தானே தப்பா நினைப்பாங்க. அப்படியெல்லாம் என்னை யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். நானே கொண்டு போய் விட்டுட்டு வரேன். இனி உங்க மகளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இனி இவ எந்த காலத்துலயும் என்னை பாக்குறதுக்கோ இல்ல என்கிட்ட உறவு வச்சுக்கோ வரக்கூடாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டே வரேன்.
தாராளமா சொல்லிக்கோங்க. அதனால எனக்கு ஒரு கவலையும் இல்லை.
சரிடி, வீட்டுல இங்க இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இல்லையா? அப்புறம் இங்க இருந்து அங்க போயிட்டு என் திங்ஸ் அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்துட்டுலாம் இருக்கக்கூடாது. நானும் ஸ்ரேயாவும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஜாலியா இருப்போம். ரொம்ப நாள் கழிச்சு வர நாங்க ஒன்னா இருக்க போறோம். நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணா எனக்கு பிடிக்காதுல்ல.
என் திங்ஸ்லாம் அங்கே ஒன்றும் இல்லை. நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன். இனி நான் உங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன். முதல்ல வழியை விடுங்க. எப்போ எப்பவும் தான் காத்துக்கிட்டு இருக்கார் போல.
இந்த பைய கொடு. எதுக்கு பைய வச்சுக்கிட்டு நீ கஷ்டப்படுற? என்னுடைய சட்டை, என் போட்டோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் எடுத்துட்டு போகல நீ. எல்லாமே இங்க தானே இருக்கு. என் ஞாபகார்த்தமா இல்ல ஏதாவது ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு போறியா? போட்டோ கிட்ட எதுவும் எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் பின்னாடி வந்து இந்த போட்டோவை காட்டி என்னை பிளாக்மெயில் பண்ணக்கூடாது.
ஹலோ, நான் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு முட்டாள். உங்ககிட்ட நின்று பேசுற பாருங்க. என்ன சொல்லணும்? வழியை விட போறீங்களா இல்லையா?
ஆண்டி, நான் என்ன அவ்வளவு பெருசாவா இருக்கேன்? நானே தடுப்பு குச்சி மாதிரி இருக்கேன். இனி ஸ்ரேயா வந்து சாப்பாடுக்கு பாடு எதுவும் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி நல்ல சாப்பாட்டை கண்ணுல காமிச்சாதான் கொஞ்சமாவது எனக்கு உடம்பு விழுவும். இப்ப எலும்பும் தோலுமா தான் நிக்கிறேன். நானா உன்னைய வழிவிடாம இடத்த அடைச்சுக்கிட்டு நிக்கிறேன். இந்தா தாருக்கு வாசல், அப்படி போக வேண்டியதுதானே நீ?
ஆ, எனக்கு எல்லாம் தெரியும். நீ ஒன்றும் பேச வேண்டாம், நான் பைக்கிறேன்.
இல்லடி, எங்க போற?
எங்கன்னா எங்கேயோ போறேன். உங்களுக்கு என்ன? இனிதான் எனக்கு எதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல. என் வாழ்க்கை தான் பிடிச்சி போயிடுச்சுல்ல. அப்புறம் என்ன?
யார் சொன்னா? நான் சொன்னனா? ஏண்டி, இனி உனக்கு எனக்கு எதுவும் இல்ல, நீ என்னை விட்டு போயிட்டுன்னு நான் சொன்னனா? எனக்கு எல்லாமே நீ மட்டும் தான் நினைச்சுக்கிட்டு நான் இருக்கேன். நீ என்னன்னா பைத்தியக்காரி மாதிரி பைய தூக்கிட்டு போற? நல்ல குடும்ப பொண்ணுன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இங்கே இருந்து சமாளிக்க முடியே. எடுத்ததுக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு பைய தூக்கிட்டு போயிட்டா அப்புறம் எப்படி குடும்பம் நடத்துறதா?
அதான் ஸ்ரேயான்னு ஒருத்தி வந்துட்டால, அவ கூட நடத்துக்க குடும்பம்.
அப்போ உன்னை விட்டுட்டு ஸ்ரேயா கூட நான் இருந்தா உனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீ எதுக்கும் ஃபீல் பண்ண மாட்டே. சரி போனா போதுன்னு விட்டு கொடுத்துட்டு போயிடுவ, அப்படித்தானே?
நான் எதுக்கு விட்டு கொடுத்து போகணும்? நான் உரிமையா தாலி கட்டிட்டு வந்தவ. நான்லாம் விட்டு கொடுத்து போக மாட்டேன். ஸ்ரேயாவது எவளாவது எவளா இருந்தா என்ன?
ஒரு பையன் அழகா இருந்தா நாலு பொண்ணுகிட்ட பேசுவான் தான், பழகுவான் தான். அதனால அவளுங்க அப்படியே என் வாழ்க்கையில பங்குபட வந்துருவாளுங்களா?
என்கிட்ட மட்டும் நல்லா பேசுடி. ஹாஸ்பிட்டலுக்கு போகல அந்த ஸ்ரேயா நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு சொன்னால அப்பவே செருப்பு கட்டி அவளை அடிச்சிருந்தனா இவ்வளவு பிரச்சனை தேவையா?
அவதான் உங்க குழந்தை அவ வயித்துல வளருதுன்னு சொல்றாளே, நான் என்ன செய்ய?
என்ன செய்யணும்? என்னடி வார்த்தை சொன்ன என் புருஷனை பார்த்துட்டு நீ தான் செவுல பலர் பலர்னு நாலு அற விட்டுருக்கணும். அப்ப என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் அந்த அளவுக்கு மோசமானவனடி? அப்போ என்னைய காம கொடுவரன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க என்ன?
எனக்கா தெரியும், நான் பார்த்தது வரை அப்படித்தான் இருந்தீங்க.
அடி பாவி, நீ ஒரு ஆளே போதுண்டி.
சும்மா சமாதானப்படுத்தி இனி இங்கே இருக்க வைக்காதீங்க. இனி நாளா இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், என் அம்மா வீட்டுக்கு போய் இருக்கேன். எனக்கு நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஸ்ரேயா கூட இருங்க. ஸ்ரேயா பாவம். அப்போ நாளைக்கு அவளுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு எல்லாரும் கேட்டாங்கன்னா உங்களை தானே சொல்லுவா. அப்போ கெட்ட பேர் உங்களுக்கு தானே. நீங்கள் செஞ்ச தப்பால அந்த குழந்தை கஷ்டப்படணுமா? வேண்டாம், நான் விலகிக்கிறேன்.
அப்ப திடீர்னு உனக்கு குழந்தை பிறந்து நம்ம குழந்தை கஷ்டப்பட்டா அப்ப என்னடி செய்யறது? அப்ப நீ வந்து சேர்ந்துக்குவியா?
அது எப்படி நமக்கு பிறக்கும்? நமக்கு தான் இன்னும் எதுவும் நடக்கலையே.
அந்த தைரியத்துல தானே இப்ப நீ பையத்துக்கிட்டு கிளம்புற. இதுவே என் கூட குடும்பம் நடத்தினவளா இருந்திருந்தானா என்ன பண்ணிருப்ப சொல்லுடி? ஐயோ, நம்ம புருஷன் மேல இப்படி ஒரு பழி வந்துருச்சு, நம்ம வாழ்க்கை எப்படியாவது காப்பாத்திக்கணும்னு சொல்லி அருவாளை தூக்கிட்டு போய் அந்த ஸ்ரேயாவை வாயே வெட்டிருப்பா. உனக்கு என் மேல உண்மையான பாசம்லாம் எதுவும் இல்ல, அதனாலதான் விட்டா போதுடா சாமின்னு கிளம்பி ஓடுற.
என்னங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க?
என்ன நொன்னங்க இப்படி எல்லாம் சொல்றாங்க? ஆ, அப்புறம் நீ பண்றதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு?
ஸ்ரேயா சொல்றதெல்லாம் அப்போ உண்மையா பொய்யா?
எனக்கே சந்தேகமா தாண்டி இருக்கு. நீ சொல்றது உண்மையா பொய்யான்னு அவகிட்டயே போய் கேட்டா அவ என்ன நான் பொய் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவா? அவ எதுக்கோ பிளான் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்றா. நீயே சொல்லு, அவளை விட்டு நான் பிரிஞ்சு எத்தனை மாசம் ஆகுது?
நாலு மாசத்துக்கு மேல ஆகும்.
ஆகுமா? இப்ப திடீர்னு வந்து நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு சொன்னா எவனாவது நம்புவானா? அந்த அளவுக்குலாம் எதுவும் நடக்கல டி.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மை நான் எப்படி நம்புறது? எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்ல. நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியாது.
அப்ப அவளை நம்புவ, கட்டுன புருஷன் என்ன நம்ப மாட்டேன். சரி சரி, நீ என்ன நம்பவே தேவையில்ல, கிளம்பு கிளம்பு. ஸ்ரேயாவை கூப்பிட்டுட்டு வர நேரம் ஆயிடுச்சு. நான் போய் அவளை கூப்பிட்டுட்டு வந்து அவ கூட சந்தோஷமா இருக்கேன்.
அப்போ உங்களுக்கும் அவ கூட இருக்க விருப்பம் தான், அப்படித்தானே?
நீ தானடி சொன்ன அவளை கூப்பிட்டு வந்து வச்சுக்கோ, அவ கூடவே இருந்துக்கோ, அவ கூடவே குடும்பம் நடத்திக்கோன்னு நீ தானே பேசுற.
ஆமா, மன வருத்தத்துல நான் பேசுவேன் தான். இல்லைன்னா என்ன செய்யறது? யாராவது தாங்கிப்பாங்களா? என் வாழ்க்கை எனக்கு முக்கியம்னு நினைக்கிறதா, இல்ல அந்த குழந்தைய பத்தி யோசிக்கிறதா? எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. உங்களை விட்டு போறதை தவிர எனக்கு வேற வழியும் இல்ல. சமுதாயத்துல நீங்க ஒரு நல்ல மரியாதையான இடத்துல இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு அசிங்கம் வந்துடுச்சுன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாது. அதுக்காக நான் என்ன வேணா செய்வேன்.
அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. நீ கூட இருக்கிற வரை எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுடி.
இப்ப நான் ஒண்ணு சொன்னா கேப்பீங்களா?
என்ன சொல்லு? ஒன்னு என்ன ஆயிரம் சொல்லு, நீ எது சொன்னாலும் நான் கேட்பேன்.
ஸ்ரேயா பாவங்க, அவளை கூப்பிட்டுட்டு வந்து நம்ம வீட்லயே வச்சுக்கலாம். அந்த குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு?
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடி. இதுக்கு பேசாம நீ உங்க அம்மா வீட்டுக்கே போயிருந்திருக்கலாம். அவளை கூப்பிட்டு வந்தா இங்க என்ன நடக்கும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
அது என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ அதெல்லாம் எனக்கு கவலை இல்ல. எனக்கு உங்க பேர் அசிக்கப்படக்கூடாது, உங்களை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, அது மட்டும்தான் வேணும்.
ஆண்டி கனி, நீ இப்படி இருக்க? எல்லா பொண்ணுங்களும் தா வாழ்க்கை தான் முக்கியம்னு நினைப்பாங்க. ஆனா நீ மட்டும்தான் இப்படி இருக்கியே. எப்பவும் உனக்காக யோசிக்காம அடுத்தவங்களுக்காகவே யோசிச்சுட்டு இருக்க. ஸ்ரேயா சொல்றதெல்லாம் உண்மை நீ நம்புறியாடி? எனக்கு சுத்தமா நம்பிக்கையே கிடையாது.
எந்த ஒரு பொண்ணும் தான் மேல இப்படி ஒரு பொய்ய சொல்ல மாட்டாங்க.
சரி, நீ இவ்வளவு கெஞ்சி கேக்குறதால ஸ்ரேயாவை நாங்க அழைச்சிட்டு வந்தார, ஓகேவா? எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுடி. ஒரு கம்பெனிக்கு பத்து கம்பெனியா பாத்துக்கிறேன். அந்த மாதிரி வீட்டுல ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டியா வச்சிருந்தா எனக்கு பெருமை தானே. நீயும் அவளை அடிச்சுக்காம இருந்தா போதும்.
ம், ஒருத்தவருக்கு உட்காரவே வழி இல்லையா, ஒன்பது பொண்டாட்டி கேக்குதான்.
நானும் அதுக்கு ஆசைப்படலையே, நீ தானே போய் கூப்பிட்டுட்டு வா கூப்பிட்டுட்டு வான்னு அப்படியே குமுறுற.
இதை பார்த்தா பாவமா இருக்கு, அதனாலதான்.
அவளை பார்த்தா பாவமா இருக்கு, சரி. அப்ப உன்னை பார்த்தா யாருக்கும் பாவமா இருக்காதா என்ன? என்னை விட்டுட்டு போயிட்டா அடுத்து நீ என்னடி ஆவ? உன்னால நான் இல்லாம இருக்க முடியுமா? அது சொல்லு முதல்ல. இந்த ஸ்ரேயா இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்கு திடீர்னு வந்திருக்கானா அந்த குழந்தைக்காக மட்டும்தானே? அதை கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டால. நீ என்னவோ அவளுக்கு பாவம் பார்த்துட்டு நிக்கிற. இந்த பாரு கண்ணி, என்ன நடந்தாலும் சரி யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். ஸ்ரேயா பாவம் ஸ்ரேயா பாவம் நீ நினைக்கிறதுல வேணா அவளை இங்க கூப்பிட்டு இருந்து வச்சுக்கிறேன், ஓகேவா? அதுவும் உன் சம்மந்தம் இருந்தா மட்டும்தான். எனக்கு உன் சம்மந்தம் தான் முக்கியம். நான் தப்பு பண்ணிருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி கட்டின பொண்டாட்டி உன்னைய விட்டுட்டு நான் போயிடணுமா? அப்படிலாம் என்னால இருக்க முடியாது கனி. என் உயிர் உலகம் எல்லாமே நீதான்.
இங்க இப்படியெல்லாம் நடக்கும்பொழுது நான் என்னங்க பண்றது? எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தாண்டி வர்றது? இதெல்லாம் எப்படி நான் சரி பண்றது? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது.
இந்த பாரு கனி, நீ தேவையில்லாத மனசு போட்டு குழப்பிட்டு இருக்க. எந்த பொண்ணும் தான் வாழ்க்கை பறிபோகணும்னு நினைக்க மாட்டா. இந்த சூழ்நிலையிலையும் எவ்வளவு பெரிய கஷ்டத்துலயும் நான் எப்பவும் உன்னை விட்டு போக மாட்டேன். எடி கொஞ்சமாவது சிரியாண்டி.
ஆமா, சரி பொண்ணுதான் பங்க கேடு.
ஐயோ கடவுளே, இவளை என்னத்தை சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு புரியல. இப்ப எதுக்குதான் இந்த மாதிரி நிக்கிறல தெரியல முரண்டு பிடிச்சிக்கிட்டு. இப்போ உனக்கு என்ன, பைய தூக்கிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன், அவ்வளவுதானே? போடி கிளம்பி போ. நான் பாட்டுக்கு இங்க தனியா கடந்து சாவுறேன். நான் சோறு கூட இல்லாத நான் பாட்டுக்கு இங்க இருந்துக்கிறேன், போ.
ஆ நானும் போக மாட்டேப்பா, நீங்க வந்து விடுங்க.
ஏன்டி இப்படி போட்டி நீ பாடுபடுத்தி எடுக்கிற?
நீங்க ஸ்ரேயாவுக்கு நிஜமாவுமே ப்ரெக்னெண்ட்டாக இருந்து உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா என்னை விட்டுட்டு போயிடுவீங்களா?
மனசுக்குள்ள அவ்வளவு பயம் இருக்கு. அதுக்கு தான் நான் முன்னையே சொன்னேன், காலகாலத்துல ஏதோ ஒன்னோ ரெண்டோ ஆனோ பொண்ணோ பெத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். கொஞ்சமாவது காதுல வாங்கினியா? இல்லைங்க வேணாங்க முடியாதுங்க, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் வேணுங்கன்னு கேட்டேன்ல. அதுக்கு உனக்கு நல்லா வேணும்டி. அதுக்கு தான் சொல்றது, பொண்டாட்டி பேச்ச மட்டும் கேட்க கூடாது, புருஷன் பேச்சையும் பொண்டாட்டி கொஞ்சம் கேட்கணும்னு.
தப்புதான் தப்புதான் தப்புதான். நான் செஞ்சது எல்லாமே தப்புதான். உங்க பேச்சை கேட்டிருக்கணும் தான். கேட்காம இருந்ததால தான் இப்போ எவ்வளோ பிரச்சனையும். குழந்தை இருந்திருந்தா நம்ம ரெண்டு பேரையும் யாராலையும் எதுக்காகவும் பிரிக்க முடியாதுல்ல.
அது என்னது, குழந்தை இருந்தா மட்டும்தான் ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்கன்னு? ஆஹ் இது எந்த காலத்து நியாயம்டி? குழந்தைன்னு மட்டும் இல்ல, யாரும் இல்லைனாலும் சரி, நீயும் நானும் உண்மையா இருந்தா, நீயும் நானும் உயிரா இருந்தா நம்மள யாராலையும் பிரிக்க முடியாது, அந்த கடவுளால கூட.
அப்ப உங்களுக்கு குழந்தையே வேண்டாமோ? ஸ்ரேயாவோட குழந்தை போதும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ?
நான் எப்படி எப்படி இல்லைன்னு சொன்னேன்? நீ தானே வேண்டாம் வேண்டாம்னு வேலைக்கு போற. நீ இப்போ ஓகே சொன்னாலும் கூட சரிதான். இந்த அந்த ஸ்ரேயாவுக்கு முன்னாடி குழந்தைய பத்துக்கலாம். என்ன சொல்ற, ஓகேவா இல்லையா? டீலா நோடிலா?
ஆ டீல் டீல்.
ஏய் நின்னு பேசிட்டு போடி. பாருடி, ஓடாத.
வரையில மறக்காம அந்த பைய எடுத்துட்டு வாங்க.
உன் பையில என்னால எடுக்க முடியாது. பைய தூக்கிக்கிட்டு கிளம்பி போகலாம்னு தானே நினைச்சேன். தூக்கி தூர போட்டுடா இல்லையான்னு பாரு. அந்த பையன் இருக்கிறதால தானே எல்லா துணியும் வாரி வாரி இதுல வச்சுக்கிற.
போட்டுக்கங்க. இப்ப என்ன அதனால பிரச்சனை? எனக்கு ஒரு கவலையும் கிடையாது.
என்னதே போட்டுக்காங்களா? ஏய் என்ன இந்த பைய தூக்கி போட மாட்டேன்னு திமிரா?
அதுல எதுவுமே என் துணியே கிடையாது, எல்லாம் உங்க துணிதான்.
ஏன் துணியா? அது எதுக்கிட்ட இதுல எடுத்து வச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு நீ?
ஆ நான் கிளம்பி போறேன்னு சொன்னா நீங்க அப்படியே ஜாலியா போட்டுன்னு சொல்லி அனுப்பி வச்சிருவீங்க. அப்புறம் பிறகு இனிய பாக்குறதுக்கு வர மாட்டீங்க. எப்படி உங்களை வர வைக்கிறதா? அதுக்கு தான் இருக்கிற உங்க துணிமணி, பர்ஸ், பெல்ட் எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கிட்டு போறேன்.
சரியான ஆள் தாண்டி நீ. நான் தான் உன்னையில லேசப்பட்டுவேன்னு நினைச்சுட்டேன்.
சும்மா நின்று பேசிக்கிட்டே இருக்காதீங்க. வந்து சீக்கிரத்துல
சொல்லு வந்து.
ஒன்றும் இல்லை.
ஏ குட்டிச்சி, இந்த பாரு, நில்லுடி. சொல்ல சொல்ல ஓடுறியா? இந்த இரு, இப்ப எப்படி உன்னை என் வழிக்கு கொண்டு வரேன் பாரு. அண்ணே, நான் போய் ஸ்ரேயாவை கூப்பிட்டுட்டு வரேன், நீ வீட்டுக்குள்ளே இரு சரியா?
சேவா அழைக்க போறீங்களா? நானும் வரேன்.
இப்பதான் போடுனேன், அப்புறம் ஏன்
ஆ, உங்களை தனியெல்லாம் அனுப்ப மாட்டேன், நானும் தான் வருவேன்.
இப்ப என்ன தனியா விட்டுட்டு தானே உங்க அம்மா வீட்டுக்கு போறோம்னு சொன்னேன்.
அது வேற,
அப்ப இது
இது வேற.
என்னடி அது வேற இது வேறன்னு என்னமோ சட்டம் பேசிக்கிட்டு நிக்கிற? எல்லா புருஷனை மாதிரியும் நீ எதிர்த்து பேசுறப்பல உன்னை அடிக்காம விட்டதுதான் தப்பு. இனிமே உன்னை அப்படி விட மாட்டேன்டி.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிட்டீங்களா? எங்க மேல கை வச்சு பாருங்க.
நீ தான் பக்கத்துல வந்தாலே பயத்துக்கிட்டு நிக்கிறியா அம்மா வீட்டுக்கு போறேன்னு, அப்புறம் எங்க இருந்து?
அது எங்க எதுக்காகவும் யாருக்காகவும் என்னை விட்டு கொடுத்துடாதீங்க. என்னை விட்டுட்டும் போயிடாதீங்க. நீங்க இல்லாம என்னால இருக்கவே முடியாது.
அது எப்படி உன்னை விட்டுட்டு போவான்?
அந்த ஸ்ரேயா குழந்தை அப்படி இப்படின்னு சொல்றாள், குழந்தைக்காக நீங்க.
ஏய், என் பொண்டாட்டி யாரு? நான் தாலி கட்டினது யாரு?
அதான்
இப்போ யாருக்கு குழந்தை பிறந்தா அது ஏன் குழந்தையாகும்?
எனக்கு தான்.
எல்லாம் சரியா சொல்லு, ஆனா பேசும்போது மட்டும் தப்பா பேசு. பாடி சீக்கிரம் குழந்தை பெத்துக்கலாம், அப்பதான் நம்மள யாரும் பிரிக்க மாட்டாங்க. என்ன?
உண்மையாவா?
ஆமா, இந்த கிராமத்துல எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாயிட்டுனா அந்த பையனுக்கே கட்டி வச்சிடறாங்களே, அதெல்லாம் உனக்கு தெரியாதா என்ன?
ஆமால. எங்க அப்ப வாங்க, உடனே ஒரு குழந்தைக்கு ரெடி பண்ணிடலாம்.
பேச்சு மாறக்கூடாதுடியே. அப்புறம் பக்கத்துல வந்ததும் ஐயோ பத்துக்குச்சு அப்படி இப்படின்னு சொல்லி விலைக்கு ஓடக்கூடாது.
ஏங்க வேணும்னு தோணுது, வேணாம்னு தோணுது, என்னங்க பண்றது? பயமா இருக்கே.
அதுக்கெல்லாம் எதுக்கும் பயப்படாத சரியா? அப்படி பயமா இருந்தா இறுக்கமா மாமனை கட்டி பிடிச்சுக்கோ, எல்லாம் காணாம போயிடும்.
<laughs> சரி சரி.
ம், மணமான மல்லிகைப்பூ, கம கம கக்கற அல்வா அப்படியே வாங்கி கொண்டு போய் பொண்டாட்டி கையில கொடுத்ததும் சொக்கி நம்ம மடியில உள்ள போறான். கலை, இன்னைக்கு பல வேலை இருக்குடா. எங்க நம்ம ஆளை காணோம்? குட்டிமா, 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 வாடி, எங்க இருக்க? மாமா வேலைக்கு போயிட்டு உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு.
ஹை, என்னது இது? ஹல்வாயா? எனக்கு வாங்கிட்டு வந்தேன்.
உனக்கு வாங்கிட்டு வராம இந்த இந்த வீட்டுல உட்காந்துருக்கோமே கிழவி, அதுக்கு வாங்கிட்டு வருவாங்க. டீ, உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆச்சி ரெண்டு முறைக்கு மூணு முறையா கசாயம் கொடுத்தாங்களா, ஜுரம் அப்படியே காத்தோட காத்தா பறந்து போயிடுச்சு. இந்த பாரு, நல்லா சூப்பரா இருக்கேன். இப்போ ஒரு குத்து பாட்டு போட்டா குத்தாட்டமே ஆடுவேன்.
அந்த அளவுக்கு எனர்ஜி இருக்கா? அப்ப ரைட்டு விடு. விடிய விடிய இன்னைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் நம்ம வீட்டுல. சரி சரி, இந்த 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 மல்லிகைப்பூ தலையில வச்சுக்க.
ஐயே, ஆளை பாரு.
ஏன் குட்டிமா, பூ உனக்கு பிடிக்கலையா? உனக்காண்டி ஆசையா வாங்கிட்டு வந்தேன் குட்டிமா. என்னடி?
வாங்கிட்டு வந்ததெல்லாம் சரி, அதை நீயே வச்சு விடணும்னு தெரியாதா?
ஐயோ ஐயோ, நான் ஒரு முட்டா பையன் முட்டா பையன். பூ வாங்கிட்டு வந்தா பொண்டாட்டிக்கு புருஷன் தான் வச்சு விடணும்ல. திரும்ப திரும்ப திரும்ப. இந்த பொண்ணு எனக்கு பழக்கம் இல்லடி, அதனாலதான்.
ஆ, இதெல்லாம் உனக்கு பழக்கம் இருக்காது, ஆனா மத்ததெல்லாம் இருக்குமே நல்லா.
நீ எதை சொல்றேன்னு எனக்கு சரியா விளங்கலடி.
விளங்காது விளங்காது, எப்படி விளங்கும்? வச்சு விடு.
மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டைக்கண்ணால் பாக்குறது, முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ இப்ப முட்டை சொல்லி கேக்குறது.
பூவை வைக்க போறியா இல்ல நான் போகட்டுமா?
ரொமான்டிக் மூடோட தானே வைக்கணும். அதான் ஒரு நல்ல பாட்டா எடுத்து பாடுனேன். ஏன் உனக்கு பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
டி பச்சு விடு, பிடிச்சிருக்கு. அப்புறம் என்ன? ஏன் இதை தவிர வேற எதுவுமே உனக்கு பேச தெரியாதா? எப்ப பாரு சிடு சிடுன்னு பேசினா எப்படிடி? புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கானே, ஆசையா அவன் பக்கத்துல வந்து, ஏங்க இன்னைக்கு வேலை எப்படி இருந்துச்சுங்க, நல்லபடியா முடிஞ்சுதா, எப்படிங்க சாப்பிட்டீங்களா, வந்தீங்களா, போனீங்களான்னு பக்குவமா கேட்கறத விட்டுப்புட்டு நம்ம பாம்பு படம் எடுத்துக்கிட்டு பாயிற மாதிரி இல்ல பாய்ச்சிக்கிட்டு நிக்கிற.
உங்களுக்கு என்ன வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு காலையில எழுந்து போயிடுறீங்க. ஆனா வீட்ல இருக்கிற எங்களுக்கு தானே தெரியும்.
மேடம் வீட்டுல அப்படி என்ன வெட்டி மலிக்கிறீங்களா? சும்மா தானே இருக்கீங்க.
ஓ, நாங்க சும்மா தான் இருக்கோம். நாங்க சும்மாவே இருக்கிறதால தான் உங்களுக்கு வேலை வேலைக்கு சோறெல்லாம் சரியா ஆக்கி கொடுக்குறோம் இல்ல?
ஏண்டி ஏண்டி ஐயோ ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டி ஒரு நல்ல ஒரு இதோட வந்தண்டி, என்னடி நீ? சரி நமக்குள்ள சண்டை வேணாம். செல்ல குட்டி எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியாதா?
அப்படியே உடனே ஐஸ் வைக்காத, சரியா?
திரும்பட்டி பூ வாடுது. ஆ வச்சாச்சு வச்சாச்சு. என்ன பொருத்தமா இருக்கா?
ம், சரியா இருக்கு.
டா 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 பூ வச்சதுக்கு என் பொண்டாட்டி எம்புட்டு அழகா தேவாத மாதிரி சொலிக்கிறா பாரு. பூ வச்சாலே பொண்ணுங்க அழகுதாண்டி.
சரி சரி, போய் கை கால் அலம்பிட்டு வா, சாப்பிடலாம்.
சாப்பிடறதெல்லாம் புறவு இருக்கட்டும்டியே. பாரு மாமன் பேச லைட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை முதல்ல சாப்பிடு. கேள்வி பார்த்துச்சுன்னா வைக்காது, எல்லாத்தையும் லபுக்கு லபுக்கு தின்னுபிடும்.
ஆச்சிக்கு கொஞ்சம் கொடுக்கணும்ல.
முதல்ல நீ சாப்பிடு, மிச்சம் இருந்தா ஆச்சிக்கு கொடுத்துக்கலாம். நான் பொண்டாட்டிக்காக நான் எம்புட்டு கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அப்படியே ஒரு வாய் எடுத்து வச்சாப்லே போதுமாமே, அப்படியே தேனு மாதிரி கரையுமாமே. இஷ்டக்கடை அல்வா இந்த அந்த சாப்பிடு சாப்பிடு. இரு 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 நானே ஊட்டி விடுறேன். அண்டி கண்ணுக்குட்டி, உனக்காக மாமா அல்வாலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ மாமனுக்காக என்ன செஞ்சு வச்சிருக்க?
ம், சின்னமணி கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன்.
கருவாட்டு குழம்பா? அடடாய் சூப்பர் சூப்பர். கருவாட்டு குழம்பு சாப்பிட்டுட்டு ஆஹா.
என்ன அதெல்லாம் இன்னைக்கு எதுவும் நடக்காது.
ஏண்டி ஏன் என்னாச்சு உனக்கு?
இன்னைக்கு முடியாதுங்கிறல.
ஆ உடம்புக்கு முடியலையா?
காய்ச்சல் அடிச்சதால மேலெல்லாம் ஒரு மாதிரி வலியா இருக்கு, அதனாலதான்.
மேலுக்கு முடியலையா? மேலெல்லாம் வலிக்குதா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. உட்காரு முதல்ல, உனக்கு நான் கைகளெல்லாம் அழுத்தி விடுறேன்.
பாசாங்க வேலையெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், மாத்திரை போட்டா சரியா போயிடும்.
ஐயோ மசிய மாட்டேங்கிறாளே. அல்வாலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்டி.
அதுக்காண்டி
அதுக்காண்டி என்ன? சரி நீ இந்த அல்வாயை சாப்பிடு முதல்ல. நீ எனக்காண்டி ஒன்னே ஒண்ணு கூட.
என்ன கொடுக்கணும்?
ஆண்டி
ஆச்சி இருக்காங்க.
ஆறு மணிக்கு மேல அந்த கேள்விக்கு கண்ணு தெரியாது, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சரி சரி தாரேன்.
கண்ணே கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு வேர்வை சிந்தி உனக்கு அதுல இந்த ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்தது எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்படியே என்னமோ லட்சக்கணக்குல உனக்கு ஏதோ மாடி வீடு கட்டி வச்ச மாதிரி இருக்குடி. எனக்கு பிடிச்சிருக்கா?
ம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பத்து ரூபா பூ தான், ஆனா அது எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குது பாருல.
பத்து ரூபாயா இருந்தாலும் அதை நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுல வாங்கி கொடுத்துருக்க. இதை விட வேற என்ன வேணும் எனக்கு? அதிகமாலாம் எனக்கு எதுவுமே வேண்டாம். இருக்கிற காசை வச்சு ரெண்டு பேரும் நம்ம சந்தோஷமா இருந்தாலே போதும்.
எப்படி நீ உன்னை எப்படி மாத்திக்கிட்ட?
ஆமா, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க வேண்டியதே. இல்ல நான் இதுக்கு முன்னாடி இப்படியே தான் இருந்தேன், நான் அப்படியே சேர்ல தான் உட்காருவேன், அடுப்புல தான் ஆக்க மாட்டேன்னு சொன்னா என்ன மாறுவா போகுது? இவ்வளவுதான் முடிவாயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்மள மாத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ பழகிக்க வேண்டியதே. இல்லாததுக்கு ஆசைப்படுறது தப்பு.
கனி, உன்னை தவிர வேற யாராலையும் என்னை புரிஞ்சுக்க முடியாது. நீ எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்க முடி.
நம்ம இதே டைலாக் தான் சொல்லுவியா? வேற எதுவும் மாத்தி சொல்ல மாட்டியா என்ன?
தெரிஞ்சது அது ஒண்ணுதான், அப்ப அதுதான் சொல்ல முடியும். என்ன கேட்டு கேட்டு பிடிச்சு போயிடுச்சா என்ன?
இல்ல இல்ல, நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல.
சரி சரி ஆ காட்டு. ஆ
ஔ ஔ ஔ ஔ ஔ.
இந்தா இந்தா இன்னொரு வாய் இன்னொரு வாய் சாப்பிடு சாப்பிடு.
என்னாச்சு உனக்கு? நின்னுகிட்டே கனவு கண்டுகிட்டு இருக்கிறா? ஏலே ஏ கருவாப்பையில இந்த பாருடா.
ஆச்சி என்ன பண்ற? இங்க நின்னுகிட்டே இருந்த என் பொண்டாட்டியே காணோம்.
அவ எங்கடா இங்க இருக்கா? அவன் தான் அடுப்படியில தானே இருக்கா.
இப்ப இம்புட்டு நேரம் அல்வா ஊட்டி விட்டது யாருக்கு?
ஆ, நீ கனவு கண்டுகிட்டு யார் கூட்டி விட்டியோ? எந்த கடை அல்வாடா இது? நல்லாவே இல்ல. அல்வா வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு. இனிமே அல்வா வாங்குறதா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு போ, நான் ஒரு கடையில சொல்றேன், அந்த கடையில வாங்கிட்டு வா, அங்கதான் நல்லா இருக்கும்.
ஆச்சி இப்ப இந்த அல்வாயை உனக்கா வாங்கிட்டு வந்தாங்க? என்ன ஆச்சு நீனு என் பொண்டாட்டிக்கு ஆசையா வாங்கிட்டு வந்த அல்வாயை தின்னுபிட்டிய.
இல்லை என்னடா எனக்கு வாங்கிட்டு வந்தேன்ல நினைச்சேன்.
பூ வாங்கிட்டு வந்தேன், அதாவது எங்க?
அத உங்க தாத்தனோட போட்டாய்க்கு போட்டுட்டேன்.
அடி கூடிய கெடுத்த ஆச்சி, என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டியே. இம்புட்டு நேரம் கனவுலையவா அவகிட்ட டூயட்டு பாடிக்கிட்டு இருந்தோம். ஐயோ என்னென்ன யோசிச்சு வச்சிருந்தேன், எல்லாம் நாசமா போச்சே.
இனிமே இந்த மாதிரி வீணா போன அல்வா எல்லாம் வாங்கிட்டு வராதடா, எனக்கே பிடிக்கல. அவ சாப்பிட்டா மூஞ்சில தூக்கி வீசிடுவா. அல்வா வாங்கிட்டு வந்திருக்கான் நம்ம அல்வா.
கிழவி உன்னை நான் என்ன பண்றது?
போடா எடுபட்ட பயல, உன் புருஷனுக்கு ஒரு அல்வா வாங்க தெரியலமா.
ஏய் ஆச்சி ஒன்னாச்சு.
என்னாச்சு?
ஏண்டி எங்கடி போன? உனக்காண்டி ஆசையா அல்வாயும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்தேனே. கிழவி ஒரு கிலோ அல்வாயை ஒட்டு மொத்தமா தின்னுபிட்டு கடைசியில நல்லா இல்லைன்னு தட்டை தூக்கி யாமஞ்சில போட்டுட்டு போகுது.
சாப்பிட்டா பாருங்க விடு.
ஏண்டி அதுக்கு சுகர் ஏறி போய் கிடக்குடி. எங்கேயாவது அல்வாயை தின்னுட்டு மண்டையை போட்டுடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது?
ஐயோ
உனக்காண்டி ஆசாசியா வாங்கிட்டு வந்தேன்டி. என்னென்ன நினைச்சிட்டு வந்தேன் தெரியுமா? எல்லாம் போச்சுடி.
சரி விடு, இன்னைக்கு இல்லைன்னா என்ன நாளைக்கு வாங்கிட்டு வந்துக்கலாம்.
மனமா மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தேன்டி மூணு முழம். அது அந்த கிழவன் போட்டாயில மாட்டி விட்டுடுச்சு.
பரவாயில்ல விடு.
சரிடி, உனக்கு நாளைக்கு லட்டு வாங்கிட்டு வரேன்.
ம் சரி.
கனவுல எவ்வளவு நான் ஆசையா பேசுறேன் தெரியுமா? என்னென்னலாம் நடந்துச்சு தெரியுமா? ஆனா எல்லாம் நெசத்துல பொண்ணா போயிடுச்சு.
என்ன நடந்துச்சு?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடி, வா போலாம். அம்மா ஏன் நீ சோகமா இருக்க?
இல்லை ஒன்றும் இல்லை,
என்னாச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு முடியல தான்.
அதுக்குதான் காலையிலே ஆஸ்பத்திரிக்கு போலாம்னு சொன்னேன், நீ தான் வேணான்ட்ட.
இல்லை பரவாயில்ல வா.